Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் SAI RAMESH பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா இரண்டு ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். உங்களுக்கு இது எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்க்கும் பொழுது பொள்ளாச்சியிலிருந்து கோயில்பாளையம், பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கோயில்பாளையத்துக்கு மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு ரெண்டு சைடு, ஒரு சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸுங்க, ஒரு சைடு வந்து மண் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கிற இரண்டு ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வாஸ்துக்கு நல்லா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கிற ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு செம்மண் காடு பக்கத்துல எல்லாம் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம விவசாய நிலம் வந்து அப்படியே வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து விவசாயமெல்லாம் பண்ணியிருக்காங்க. சோளம், கம்பு இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, அதாவது உங்களுக்கு மழைப்பொழிவை மட்டுமே நம்பி ஒரு விவசாயம் பண்ண அந்த மாதிரி விவசாயமெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுங்க ரெண்டு ஏக்கர் உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து வந்துடுது. ரோடு ஃபேஸ்லேயே வந்து உங்களுக்கு ரோடு ஃபேஸ் வந்து அப்படியே காட்டுக்குள்ளே போகிற மாதிரி அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு தார் ரோடு, தார் ரோடு வந்து நம்ம காட்டுக்குள்ளே போய்க்கலாமுங்க. பக்கத்து காட்டுல இன்றைக்கி கூட விவசாயம் நடந்துட்டு இருக்குது பாருங்கள். மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து பத்து நிமிடம் ட்ராவலில் வந்து ரீச் பண்ணுற மாதிரி மிக அருகிலும் அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு அமௌண்ட் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், மெயின் ரோட்டு மேலே பார்க்கணும் அப்படின்னு மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. கண்டிப்பாக மேட்ச் ஆகும். பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குது. மெயினாக சொல்ல போனால் பஸ் ரூட்டு மேலேலாம் மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் அருமையான பூமி கிடைக்காதுங்க. அதுவும் வாஸ்துப்படி கிடைக்காது. இந்த ப்ராப்பர்ட்டி பியூர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருக்குது. உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் நல்லா ஸ்கொயராக வந்துடுது. வாஸ்துப்படி நல்லா இருக்குது. ஆல்ரெடி வாஸ்து சொல்லியாச்சு, வாஸ்துப்படி ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. சில பேர் கிழக்கு வடக்கு பார்த்துருந்தா கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னா வடக்கு கிழக்கு ரொம்ப ப்ரிஃபரன்ஸாக பார்ப்பீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கிழக்கு பார்த்து இருக்குது உங்களுக்கு. கோயம்புத்தூர்லேருந்து நம்ம வரணும் அப்படின்னா உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி ரீச் பண்ணுறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நிமிடம் ட்ராவல் பண்ணணும். கரெக்டாக ஒரு நாற்பது நிமிடம் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஒன் ஹவர்லாம் தேவைப்படாதுங்க. அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக ட்ராவல் பண்ணாலே நம்ம இடத்துக்கு வந்து ரீச் பண்ணுற அளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி இது ஃப்யூச்சரில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு கம்பெனி கட்டுறதுக்கு யூஸ் ஆகும். இப்போதைக்கு விவசாய நிலம் நீங்கள் விவசாயமாக இருக்குது, விவசாயம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நீங்கள் விவசாயமாக வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாமுங்க. அல்லது வந்து நீங்கள் பர்மனெண்ட்டாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்மனெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரோடு ஃபேஸில் இருக்க காரணத்தினால மே மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரோடு பேஸ் மேலே இருந்ததுன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறவங்க எல்லாமே வந்து தார் ரோட்டு மேலே தான் பார்ப்பீங்க. மெயினாக வந்து bus bus route bus route மேலே இந்த ரோட்லேருந்து பாருங்கள் அப்படியே காட்டுக்குள்ளே போய்க்கலாம். பஸ் ரோட்டு மேலே தான் பார்ப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு சில லேண்டுகள் மட்டும்தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எந்த மாதிரி கேட்குறோமோ அதே மாதிரி அமையும். இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம தேவைக்கு எந்த மாதிரி தேவைப்படுமோ அது தேவைக்கு அதிகமாக தேவைக்கு கரெக்டாக தகுந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ப்ராப்பர்ட்டியை. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ரோடு ஃபேஸில் ரெண்டு ஏக்கருங்க. ரோடு ஃபேஸில் ஒரு ஏக்கரு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் ரெண்டு ஏக்கர் வாங்க விருப்பம் இல்லை, ஒரு ஏக்கர் போதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எதாக இருந்தாலும் நேரில் வந்து பாருங்கள்.